புதுச்சேரி கடலூர் சாலை கிருமாம்பாக்கத்தில் உள்ள அறுபடை வீடு தனியார் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரியில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் மாணவர்கள் மற்றும் உட்புற நோயாளிகளை வெளியேற்றும் பணியில் பேரிடர் மீட்பு குழுவினர் மற்றும் போலீசார் ஈடுபட்டனர். சாத்தனூர் வீடு அணை திறந்ததால் புதுச்சேரி தென்பெண்ணை மற்றும் சங்கரபரணி ஆறுகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இதனால் புதுச்சேரி கடலூர் செல்லும் சாலைகளில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து ஓடுகிறது. இதன் காரணமாக கடலூர் சாலை முற்றிலுமாக மூடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கிருமாம்பாக்கத்தில் உள்ள அறுபடை வீடு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி முழுவதும் முழுவதும் வெள்ளம் சூழ்ந்ததால் மாணவர்கள் மற்றும் நோயாளிகளின் உறவினர்கள் மருத்துவமனையை விட்டு வெளியே வர முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டனர். இதன் காரணமாக மருத்துவமனையில் உட்புற நோயாளியாக சிகிச்சை பெற்று வந்தவர்கள் ஜிப்மர் மருத்துவமனைக்கு உடனடியாக மாற்றப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து பேரிடர் மீட்பு குழுவினரும் புதுச்சேரி மற்றும் தமிழக போலீசாரும் இணைந்து மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் இருந்த மாணவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். பேரிடர் மீட்பு குழுவினர் படகுகள் ஆர்ப்பரித்து வரும் வெள்ளப்பெருக்கில் மாணவர்களை கொண்டு செல்ல முடியாமல் திணறுவதால் கனரக வாகனங்களை பயன்படுத்தி மாணவர்களை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டனர்.